IPL வரலாற்றிலேயே இப்படி ஒரு சிறந்த மேட்சை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த மேட்சை பார்த்து அப்படியே சிலிர்த்து போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்னதான் வந்து எல்லா பக்கமும் பாசிட்டிவ் அப்படின்றத தாண்டி ஒரு கேமாக பார்க்கும்போது சான்ஸே கிடையாது, வேற லெவலான ஒரு மூமெண்ட் அப்படின்றதான் தோணுச்சு. முக்கியமாக தமிழன் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் தோல்வி ஒத்துக்க மாட்டான்டா, போராடுவான்டா அப்படின்றதுக்கு இன்னைக்கு தினேஷ் கார்த்திக் ஒரு எக்ஸாம்பிளாக என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸுங்க. ஆப்போசிட் டீம் கேப்டனே வந்து பாராட்டி தலைவணங்குற அளவுக்கு ஒரு மொமெண்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக மைண்ட் ப்ளோவிங் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் டிகே கிட்டே இருந்து. எக்ஸ்ட்ராடினரியான ஒரு மேட்ச்சு. கிட்டத்தட்ட 549 ரன்கள் இந்த ஒரு மேட்ச்லேருந்து மட்டுமே கிடச்சிருக்கு. எக்கச்சக்கமான சிக்ஸ் சொல்ல போனால் கிட்டத்தட்ட 50 சிக்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ 50 சிக்ஸ்க்கு மேலே ஒரு மேட்ச்சில் அடிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பயங்கரமான ஒரு வியப்பாக தான் இருக்குது. எஸ்ஆர்ஹெச்சும் சும்மா சொல்ல வேண்டியதில்லை. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் SRH vs RCBயோட highlights மட்டும் புரிய பார்த்துருவோம். ஸோ இந்த கொடுக்குறோம், லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது ஆர்சிபி. நாங்கள் பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணாங்க. So Chinnaswamy stadium RCB SRH இருக்கிற ஃபார்மில் எப்படிலாம் அடிக்க போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சோம். அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டார்டிங்கில் Abhishek Sharma, Travis Head world கப்பில் எப்படி ஒரு மாஸ் காட்டினாரோ இங்கே வந்து டோட்டலாக ஒரு டாமினன்ஸாக எஸ்ஆர்ஹெச்சுக்கு தேவையான எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஸ்டார்ட்டை கொடுத்துட்டாரு. 8 மேசிவான 6, 9 பவுண்டரிஸ்ன்னு சொல்லி கிட்டத்தட்ட 41 பாலுக்கே வந்து 102 ரன்கள் அடித்து எக்ஸ்ட்ரானரியான ஒரு நாக் கொடுத்தாரு. அந்த பக்கம் ஹென்ரி கிளாசன் எல்லா மேட்சுமே ஒரு கன்சிஸ்டண்ட்டாக வந்து ப்ளே பண்ணிட்டுருக்காருங்க. ஸோ எஸ்ஆர்ஹெச் வந்து நல்லா டீமே எடுக்கல அப்படின்னு சொல்லி காவியா மாறன் அப்படியே கலாய்ச்சிட்டு இருக்கும்போது நான் எடுத்திருக்கேன் பாரு ஒரு தங்க குட்டிகளை அப்படின்ற மாதிரி காவியா மாறன் சிரிக்கும் போது நமக்குமே ஒரு சந்தோஷம் வருதுப்பா. இந்த ஒரு மூஞ்சி அப்படியே சோகமாக போகிறதே வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்டோம், இப்போ தான் பிரகாசமாக எரியுது அப்படின்னு சொல்லி பலருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். எஸ்ஆர்ஹெச் சைடில் ஒரு முடிவோடு தான் எல்லாருமே வந்தாங்க. வந்த பிளேயர்ஸ் எல்லாருமே கிட்டத்தட்ட 200 ஸ்ட்ரைக் ரேட்டு. ஆடம் மெக்ரம் அதை தொண்டு அப்துல் சமாத் ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் வந்து அவருமே 370 ஸ்ட்ரைக் ரேட்டில் 10 பாலுக்கு 37 ரன்கள் அப்படின்னு சொல்லி ஃபுல் ஃபயர் மோடில் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எஸ்ஆர்ஹெச் பிளேயர்ஸ் ப்ளே பண்ணாங்க. அவங்களோட முந்தைய ஹையஸ்ட் டோட்டலாக ஒரு டார்கெட் செட் பண்ணாங்க 277. இன்றைக்கி ஆர்சிபி மண்ணில் அதை பீட் பண்ணி 287 ரன்கள் வெறும் 3 விக்கெட் மட்டுமே இழந்து அடிச்சிருப்பாங்க. ஒரு மைண்ட் ப்ளோயிங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், சான்ஸே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இதை வின் பண்ணி ஆகணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கட்டாயம். இல்லை பிளே ஆஃபுக்கான வாய்ப்புகளை இழப்போம் அப்படின்ற சுச்சுவேஷனில் தான் ஆர்சிபி இருக்காங்க. ஸோ விராட் கோலி ஃபார்டு பிளேஸ் ஒரு முடிவு எடுத்துகிட்டு தான் இறங்கி அடிச்சு நொறுக்குறோண்டா அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் விராட் கோலியோட ஒரு சில கேச்சஸ் மிஸ் ஆனாலும் அதுக்கப்புறம் விராட் கோலி ஃபார்டு பிளேஸ் கையிலேயே பிடிக்க முடியல. 6 4 6 4ன்னு அவங்களுமே ஒரு 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் அடித்து இந்த ஒரு மேட்சை வின் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு குறிக்கோளை தான் ப்ளே பண்ணாங்க.
ஸ்டார்டிங் செம சூப்பராக இருந்துச்சு. விராட் கோலி ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரைக்கில் 2 சிக்ஸ் 6 பவுண்டரி அடித்து 42 ரன்கள் அடிச்சிருந்தார். அந்த பக்கம் ஃபா டூப்ளிசிஸ் சொல்ல வேண்டியதே இல்லை. கேப்டன் நாக்கா அவரோட பெஸ்ட்டை கொடுத்தாரு. 4 சிக்ஸ் 7 பவுண்டரி அடிச்சு 62 ரன்கள். ஃபாஃப் ஒரு செஞ்சுரி போட்டால் மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. பட் ஃப்ளிக் ஷாட் அடிக்க ட்ரை பண்ணி பேக்கில் ஒரு விக்கெட் இழப்பார். ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக போச்சு. பட் அடுத்தடுத்தாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் will Jacks மேக்ஸ்வெலுக்கு பதிலாக இறக்குனாங்க. ஒரு பவுண்டரியெல்லாம் அடித்தார். பட் தேவையில்லாத ஒரு ரன் அவுட் ஃபா டூப்ளிசிஸால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது ஜீரணிக்கவே முடியலை. ஐயோ இப்படி போச்சே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பார். அதை தாண்டி ராஜ்தட் பட்டிதர் அவருமே வந்து ஒரு சிக்ஸ் அடித்தார். பட் தொடர்ந்து நீடிக்க முடியலை. அடுத்தடுத்ததாக வந்து சௌரன் சான் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை இறக்குனாங்க. யாருமே ஒரு ஸ்டாண்ட் அலோன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. பேக் டு பேக் விக்கெட் போயிட்டே இருந்துச்சு. ஆர்சிபி அவங்களோட தோல்வியை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் நினைக்கும் போது Dinesh Karthik the man on form, the finisher அப்படின்ற மாதிரி உள்ளே இறங்கி ஸ்டார்டிங் ஒரு சில பால் சரியாக ப்ளே பண்ணல அப்படின்னாலும் அதுக்கப்புறம் ஒரு விஸ்வரூபம் எடுத்தார் பாருங்க. என்ன அடி அப்படின்றீங்க, ஒவ்வொரு அடியும் இடிதான் அப்படின்ற மாதிரி எல்லாரையுமே வியக்க வச்சுச்சு அப்படின்னு தான் சொல்லும். ஆர்சிபி ஃபேன்ஸ் தோற்றுரும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது இல்லை நான் அந்த வின்னிங் கிட்ட கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்து தனி ஒரு மனுஷனாக அப்படியே வந்து போராடி வர்றதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. அதுக்குன்னே ஒரு தனி ஒரு கட் இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லும். ஸோ எல்லாரும் மேட்ச் முடிஞ்சு அப்படின்னு நினைக்கும் போது நான் அடித்து கொடுக்குறேன், நான் வின் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம், ஒரு போராடுற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் தினேஷ் கார்த்திக் பண்ணார். எக்கச்சக்கமான சிக்ஸஸ். இந்த ஒரு ஐபிஎல்லே ஹையஸ்ட் சிக்ஸராக வந்து 108 மீட்டரில் ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. டோட்டல் டாமினன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்படியோ வின் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி கடைசி ஒரு சில ஓவர் வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே நம்பிக்கை கொடுத்து எக்ஸ்ட்ரா நிறையா ப்ளே பண்ணார். தொடர்ந்து நீடிக்க முடியல அப்படின்னாலும் நிச்சயமாக ஆர்சிபி 250 தாண்டி அடிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது Dinesh Karthik. Hats off, hats off. இவர் இருக்கிற ஃபார்மில் பார்த்தா இந்த வருஷம் வேர்ல்ட் கப்புக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டுருக்காங்க. அன்பிலீவபிளான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும் தினேஷ் கார்த்திக்கிட்ட இருந்து. நிச்சயமாக அவரோட போராட்டம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பலரையுமே மெய்சில் இருக்க வச்சிருக்கு. அவருக்கான பாராட்டுகளை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு தமிழக வீரன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தளவுக்கு ஒரு போராடி வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வாய்ப்பு இருக்குது, நான் வந்து போராடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த கடைசி வரைக்கும் போராடி கொடுத்தாரு பாருங்க. அதுக்காகவே அவருக்கு தலைவணங்கி ஆகணும் Dinesh Karthik. Hats off, hats off. உங்களோட பாராட்டுகளை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணிடுங்க. நிச்சயமாக மறக்க முடியாத ஒரு மொமெண்ட்டாக நிச்சயமாக என்றைக்குமே இருக்கும். அடுத்தடுத்ததாக லாஸ்ட் ஓவரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அனுஜ் ராவத் ஒரு சில பவுண்டரிஸ் அடிப்பார். 262 ரன்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆர்சிபி அடிச்சிருப்பாங்க. ஸோ 250க்கு மேலே ஒரு சேசிங் ரன் அடித்தது அப்படின்னு சொன்னால் அது ஆர்சிபி மட்டும்தான்.
பவுலிங்கில் ஒரு சில விஷயங்கள் சரியாக பண்ணியிருந்தால் இன்றைக்கி ஆர்சிபிக்கு ஒரு பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கும். பட் இருந்தாலுமே மொத்தமாக ஒரு மேட்சாக பார்க்கும்போது ஒரு த்ரில்லிங்கான ஒரு மேட்ச்சு, எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஃபீல் கொடுக்குற ஒரு மேட்ச்சு. 549 ரன்கள் மொத்தமாக அடிச்சிருக்காங்க, 50க்கு மேற்பட்ட சிக்ஸஸ். இதை விட ஒரு ட்ரீட் வேணுமா அப்படின்ற மாதிரி சூப்பர்வான ஒரு மேட்ச். நீங்கள் இந்த ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எக்கச்சக்கமான சிக்ஸஸ், எங்கே பார்த்தாலுமே கொண்டாட்டமாக இருந்துச்சு. தினேஷ் கார்த்திக் அந்த கடைசி வரைக்கும் போராடுவார் அப்படின்ற அந்த ஒரு ஹோப் எல்லாம் உங்களுக்குள்ளே இருந்துச்சா? வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பை அப்படியே உருவாக்கி கொடுத்தாரு லைட்டாக ஒரு மொமெண்ட்டுக்கு. இதை பற்றின உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.